ஆடிகள செய்தி சொல்லி அவனிகள் தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதான், எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். ஆடிகள செய்தி சொல்லி அவனிகள் தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதான், எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். சேல மேல மேல வச்சு சிவத்த மட்டும் ஊரு வச்சு ஊரு மிச்ச கை பிடிக்க
ஒரே ஒரே உத்தமரே,
சேல மேல மேல வச்சு சிவத்த மட்டும் ஊரு வச்சு ஊரு மிச்ச கை பிடிக்க
ஒரே ஒரே இப்ப ஒரே
வீரமான தேரம் போல தேரெடுத்த சிங்கதான் ராமர் என்ன தருமர் என்ன மாமி மனசு.
ராமர் என்ன தருமர் என்ன?
என்னடா பண்ண போறே பாப்போம், என்னடா பண்ண படிக்கு
ஏடா என்னடா அப்படி
4 நாளைக்கு நாடா இல்லைங்க.
ஏய் தம்பி கெட்டு போயிடாதடா.
நீ சொல்லி கொஞ்சம் கெடுத்தது.
என்ன பாட்டமே மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மம் கொன்றுவே.
ஆமே இருக்கேன். ஆடியில சேதி சொல்லி ஆவணியில் சேதி சொல்லி சேதி சொல்ல மன்னவருதான்
எனக்கு செய்தி சொல்ல மன்னவர் சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச
மன்னவர் மன்னவருதான் அழகே மன்னவர் மன்னவருதான்.
பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமை கூட சேர்ந்திருக்கு. சேலையும் சேர்ந்திருக்கும் சொந்ததா திருவாரூர் சொர்க்கம் சேர்ந்து நீதி தந்த சொந்ததா மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தா
ஆடியில தேடி சொல்லி அவனுக்கு தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதான், எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். எதுக்கு என்னைய கூப்பிட்டீங்க?
நம்மிடத்திற்கு நாரதர் நினைக்கிறார்.
எங்கே இருக்கிறார்?
இதுதானே சாமி.
அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வாங்க. இது என்ன பேப்பர்?
இது 48 சைஸ் பேப்பர்ஸ்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி கைக்கு விடலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வீழலாம் மாமா.
இந்த பொம்பளைக்கு காசப்பட்டு
சிங்கப்பூர்ல இருக்காரு.
அச்சம்மா
சிங்கப்பூர்ல புரோட்டா மாஸ்டரா இருக்காரு வீட்டுக்காரரு.
ஓ வாய முத மூடு. உன்னை யாரு கேட்டாங்களா?
சொல்ல சாமி விருந்தாளி
இந்த பிள்ளை யாரு?
இதே நானு
இதுதான் அத்தாச்சியா?
அண்ணன் எங்க இருக்காரு?
அந்த மாதிரி கேட்கிறாரு. அண்ணன் எங்க இருக்க?
வெளிநாட்டுல
சிங்கப்பூர். நான் இருக்கேன்.
அப்புறம் யார் பார்த்துக்கிறது?
அண்ணன்
அண்ணன் எங்க இருக்காரு?
வெளிநாட்டுல நான் சொன்னல அத்தாச்சி வச்சிருக்கோம்.
அண்ணன் அங்க இருந்து ஏதாவது சேர்த்து வை சேர்த்து வை சேர்த்து வைன்னு சொன்னாங்க.
அது சொன்னாரோட கல்யாணம் காட்சி பண்ணணும்டா, எதுவும் சேர்த்து எடுத்து வச்சிருக்கேன்னு கேட்டாரு.
6 மாசம்னு சொன்னா ஒண்ணுமே தெரியல.
அது இந்த தை மாசம் வெளியாக
ஏய் என்ன சொல்ற?
இல்ல வீடு பாதுகாச்சுன்னு சொல்லிக்கிட்டு
என்ன பண்ண சொல்லு. அண்ணன் என்ன சொன்னாரு? சேர்த்து வைனாரா?
கல்யாணம் காட்சி பண்ணமுடா, ஏதாவது சேர்த்துட்டு வச்சிருந்தா 4 பேர் நம்மளை மதிப்பான்னு சொன்னார்.
இந்த புதுக்கோட்டையில் அந்த மச்சோடை பக்கத்துல ஒரு 5 சென்ட் இடம் வாங்கி போட்டுருக்கீங்க சேர்த்து.
அது இல்லைங்க,
இங்க வா, இங்க வா. மணிவள கூடிய விளையாடு கூடிய நகை இருக்கிறது.
அது இல்ல,
அப்புறம்
சேர்த்து வைக்கணும்னு சொன்னாரு. அவர் எதை சேர்த்து வைக்கணும்னு சொல்லல, இதை சேர்த்து வச்சுக்கிட்டேன்னா அவன் சொன்னாங்க.
ஏ என்ன இது? என்னங்க அப்படி சொல்லாதீங்க.
இருங்க
ஏன்னா சேர்த்து வைன்னு சொன்னா இந்த புள்ளி சேர்த்து வச்சுக்கிட்டியா நீ?
ஏங்க, ஒரு மனுஷன் சொன்னா விவரத்தை சொல்லணும்.
பொருளை சேர்த்து வைக்க சொன்னா நீ
நானும் பொருளை எனக்குன்னு தேடிக்கிட்டேன்.
சரி, ரொம்ப சந்தோஷம். இப்ப ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க?
அவரு என்ன பண்றாரு அவருக்கு தெரியல.
காவல் பார்க்கணும்.
ஏதோ வைக்கணும்னு பாக்குறாங்க.
பண்றது அவனா? யாரா பண்றது?
உண்மைதான்.
நான் நீ மூடு.
மார்கழி மாசம் இவங்க, தை மாசம் தான். முடிஞ்சே இருக்கேன்.
தப்பா சொல்ற.
இந்த புள்ள பண்றதா இல்ல நீ பண்றியா?
இல்ல மார்கழி,
அது சரி நீங்க சொல்லுங்க.
யார் பண்றது?
மார்கழிக்கு இவங்க தான். இன்னும் 6 நாளைக்கு இவங்க தான். நான் பொங்கல் ரெண்டு பொங்கல் வைக்கிறேன்.
தம்பி பொங்கல்
மாத்தி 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 மாத்தி. ரெண்டு பேரும் உங்க ரெண்டு பேர்த்த பார்க்கும்போது
நீங்க எவ்வளவு வேகமா கேட்கறீங்க, என் வீட்டுக்கு வர்றது கேட்கறீங்க.
நான் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது.
பயந்து கிடக்க கக்ரோஸ் கேட்க அந்த
இல்லை இல்லை, நான்
ஏய் சாமிக்கு குளிருதாப்பா.
பக்கம்.
அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாதுப்பா. சரியா?
ஐயாப்பா அடுப்புல
ஆமா. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்ன கேட்டீங்கன்னா, அக்காலையும் அப்பாவையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
கேளுங்க சாமி. இந்த கதையை போயிட்டு சொல்லுங்க.
நீ மூடு, என்னையுமே தோத்து போடா.
வயிற்ற கலக்கிற மாதிரி இருக்கு. இந்த கதை நீ இந்த கதையில ஃபேமஸ்.
நீ மூடு.
வெளியே போயிட்டு
யாரா கதை கேட்கிறாங்க?
இல்ல சொல்லுங்க.
அந்த நான் என்ன சொல்ல யார்
அக்காலையும் இந்த புள்ள அக்கா,
நல்ல கதைங்க. எவ்வளவு வேலை பண்ணி அக்கா எப்ப அக்கா
சரி விடுங்க பெரியப்பா, உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
சரி, இந்த புள்ள அக்கா, நீ அப்பா. ஒரு கதைக்கு தானே, நீ அப்பா, இந்த புள்ள அக்கா, ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்.
கதைக்கு
ஏய் அறிவு கட்டவனே, அறிவு கட்டவனே.
வாடா,
அப்பா போய் அக்கால கட்டுவாங்களா?
அது ஆடி மாசம் தள்ளுபடி நினைச்சுக்க வேண்டியது.
இங்க வா. ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. ஒரு குழந்தையும் பிறந்துருச்சு. பிறந்த குழந்தை உன்னை என்ன சொல்லி கூப்பிடும்?
இது
அப்பான்னு தான் கூப்பிடுறேன்,
அந்த புள்ள என்ன சொல்லி கூப்பிடும்?
அம்மான்னு கூப்பிடுறேன்.
ஏண்டா, அக்காலையும் அப்பா கல்யாணம் பண்ணலாமா?
சொல்லக்கூடாது.
பண்ணுனா என்ன சொல்லி கூப்பிடும்?
அதை நாங்க ஏன் பண்றோம்னா இந்த சொத்தை அடுத்தாள் கை பிடிச்சிடக்கூடாது.
ஒண்ணு செய்ய, இந்த பிள்ளைய 4 நாளைக்கு என்கிட்ட விட்டுரு. ஆமா, இந்த பார்த்த பிள்ளை 4 நாளைக்கு என்ன காரணம்னு கேளு.
அஞ்சாவது இருந்து குடிச்சு போவோம்.
மார்கழி மாசம், தை மாசம் மழை தேவைப்படுது. மிகப்பெரிய ஒரு யாகம் நடத்தணும்.
நான் தொடங்கிருக்கேனே.
அதுக்கு 5 பேர்த்த முடிவு பண்ணிட்டேன். ஒண்ணு லட்சுமி, ஒண்ணு
சரி.
ராணி, ஒண்ணு 2.
2 3
ஆமா, ஜெயப்பிரியா ஒண்ணு.
சரிங்க, நான்
4வது ரஞ்சனியை சேர்த்துக்கிறீங்க.
அதான் ரஞ்சனி தாண்டா, அதை சொல்ல முடியும் சொல்லிட்டிய. ரஞ்சனி, ஆமா, ரஞ்சிதா, இதெல்லாம் சேர்த்தாச்சு.
அஞ்சாவது சரி 5 ஏங்க ஏய் 5 பேர்த்த கூட்டி போய் என்ன ஒண்ணுமே புரியல.
அல்ல இல்ல 3க்கு அது 2 சரியா வரும்.
நிர்வாணமா வந்து மிகப்பெரிய ஒரு யாகம் நடத்தணும்.
என்ன
நிர்வாண யாகம்.
மச்சான் நிர்வாணம் என்ன மச்சான்?
துணிமணி இல்லாம
நாளைக்கு லீவ் போட்டுருவேன். அவன் வேலைக்கு போக மாட்டேன். அது என்னைக்கு தேதியை சொல்லுங்க, எழுதிக்கிறேன்.
ஏதி கொல்லிக்காரியை கெட்டுக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ள இருக்கிற வள்ளியை பார்க்கணும், குடிப்பா பார்ப்போம்.
பிரகாஷ், அந்த டைரி வாங்கி அந்த தேதியை முதல்ல குறி மொத்தம் நானா தெரியாம தேவையில்லை.
ஆ
அயாலு
மாமா
எங்கன்னு கேட்டுக்கிட்டியா? எங்கன்னு கேட்டுக்கிட்டியா?
சொல்ல மாட்டேங்கிறேன் இந்த ஆளுகளே.
நாளைக்கு ரூம்ல தூங்குற கேளு சாமி.
தங்கச்சி வாடா, நம்ம நாடகம் போறோம்.
அம்மா
அப்பா
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். நீங்க போட்டு கொடுத்துறாங்க.
தங்கச் சங்கிலி மின்னும்.
சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியது.
தங்கச் சங்கிலி மின்னும் மைங்கிளி தானே கொஞ்சியதோ, இனி தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்று தோளில் கொஞ்சியதோ. மலர் மாலை தலையணையாய் சுகமே பொதுவாய் பொதுவாய் அமுதம் மெதுவாய் பருகியவர்.
தங்க சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியது.
இனி தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்றிவன் தோளில் கொஞ்சியதோ. காவல் நூறு மீறி காதல் செய்யும் தேவி,
லா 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 லா
உன் சேலையில் பூவேலிகள் உன் மேனியில் பூந்தோசைகள்.
லா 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 லா.
அந்த போவதையும் மகள் திசையும் தந்தை தான் தெரியும். இவனின் கனவு நனையும் வரை இணையாது
தங்க சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியது.
இனி தஞ்சும் மல்லிகை மஞ்சம் என்றிவன் தோளில் கொஞ்சியதோ. ஆடும் ஆடும் மீது யானை சொல்லுமாது,
லா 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 லா
தன்னோடுதான் போராடினான் வேர்வைகளில் நீராடினான்.
லா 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 லா.
அன்பே ஆடை கொடு என தினம் அள்ளி சூட்டிவிடு, இதழில் இதழாய் கடிதம் எழுது ஒரு பேதை உனக்கிட மகிழ.
தங்க சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியது.
இனி தஞ்சும் மல்லிகை மஞ்சம் என்றிவன் தோளில் கொஞ்சியதோ. மலர்மாலை தலையிணையாய் சுகமே பொதுவாய் பொதுவாய் அமுதம் மெதுவாய் பருகியவர். முத்தமிழ் கவியே வருக, முக்கனி சுவையும் தருக. முத்தமிழ் கவியே வருக, முக்கனி சுவையும் தருக.
காதலெனும் தீவினிலே
காலெல்லாம் வாழ நாள் வந்தது. அண்ணா,
அங்கே
கச்சிங்கிளி அடவு வச்சு திருப்ப போகணுமே.
ஏய், நல்ல வார்த்தையை பேசுறேன், பயமா இருக்கு.
இல்லடா, அவன் எப்ப திருப்ப போறான்? அதுல வேற வேற.
1.5 பவுன் வச்சுட்டானா நேத்திக்கு.
சொல்லுங்க, அழைத்த காரணம் என்ன?
நம்மிடத்துக்கு நாரதர் வந்திருக்கிறார்.
நாரத மனுஷன் நம்ம இடத்துக்கு வந்திருக்காரா? அவர் இங்க பாத்தீங்களா?
ஏதோ பூஜை செய்யணும் இருக்காரு, தேதி பார்த்துக்கிட்டு இருக்காரு.
எதுக்கு
யாகம் நடக்கும், யாகம் நடக்கும்.
யாகம் நடத்துறதுக்கு.
தேனியில போய்
ஆமா, தேயில போய் பைக்கில் போனாங்க.
ஏன் இங்க படுத்திருக்க இடம்?
ஏன் இடம் தானே.
சரி, சாமியை கூப்பிடுங்க, அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க.
சாமி.
சும்மா இருக்கிற ஆளை கிளப்பி திருடவும் போச்சு. நாரத சுவாமிகளை அடியாள்
வாழ்க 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 பல்லாண்டு.
வருக வாணி மைந்தரே வருக, வந்து நல்வரம் தருக, ஏழிசை மேதையே நான் முகை மைந்தரே வருக, வாணி மைந்தரே வருக, வந்து நல்வரம் தருக, ஏழிசை மேதையே நான் முகை மைந்தரே. லாலலா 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 லாலலா. பூமி எங்கும் நலமாக பொங்கு மங்களம் உண்டாக, காலை இளம் கதிர் ஒளி போலே கண்ணை வாழ்வில் உண்டாக, வாழ்க்கையில் கிடைத்திட வர வேண்டும் இது நாரத மகரிஷி தர வேண்டும். வாழ்க்கையில் கிடைத்திட வர வேண்டும் இது நாரத மகரிஷி தர வேண்டும். ஏழு செய்யும் மேதையே நான் புகழ் மைந்தரே வருக, வாணி மைந்தரே வருக, வந்து நல்வரம் தருக. லாலலா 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 லாலலா.